Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு உங்கள் சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய மிக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட். எப்பயுமே நம்ம எப்படி பாகிஸ்தானை பார்க்குறோம், நம்ம எப்படி China வை பார்க்குறோம் அப்படின்ற காணொலியில் நம்ம அதிகமாக இது வரைக்கும் செஞ்சுருக்கோம். இப்போது ஒரு அப்டேட், pakistan நம்மளை எப்படி பார்க்குது, அங்கே இருக்கக்கூடிய பேட்ரியாட் நேஷ்னலிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய தேசபக்தர்கள் நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஆர்டிக்கிள் வந்து அந்த நாட்டோட ஒரு ரெப்யூட்டட் ஊடகம், ஒரு நடுநிலையான ஊடகம்னு சொல்லலாம், நம்ம ஊர் மாதிரி இல்லாமல். அதில் வந்து ஒருத்தர் ஒரு டீட்டெயில்டாக இந்தியாவை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கார், எடிட்டோரியல் எழுதியிருக்கார். இது பெரிய கட்டுரைனால நான் கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு air marshal, vice air marshal, ஒரு பாகிஸ்தானுடைய விமானப்படையில் ஒரு மிக முக்கியமான அதிகாரி Shahzad Chaudhry அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ந்த அறிவாளி, ரொம்ப படித்தவர், ஒரு தேசப்பற்றமுள்ள மிக்க உள்ள ஒரு பாகிஸ்தானி அப்படின்னு தான் நம்மளோட ஒரு அறிமுகம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றது வந்து நமக்கு நிறையா பேருக்கு இது பிடிக்காம போகலாம். பட் ஒரு நம்மளுடைய எதிரி நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றதுல அவர் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டாக வந்து அவர் கவர் பண்ணுறாரு. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம போய் பார்க்கும்போது அந்த பிரேக்கப் அவர் எடுத்துக்கிட்டே வர்றாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் அந்த கட்டுரையை முடிக்கிறத நான் முதல்ல சொல்கிறேன், எப்படி முடிச்சிருக்காருன்னு சொல்லி, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான இடைவெளி இதுக்கு மேலே வந்து நெருங்கியே போக முடியாது, pakistan ரொம்ப பின்தங்கிருச்சு, அந்த கேப், அந்த இடைவெளியை வந்து எப்பயுமே இனிமேல் நிரப்ப முடியாது அப்படின்ற அந்த கட்டுரை முடிவோட அவர் வந்து இப்போது இதை வந்து ஆரம்பிச்சிருக்கார். ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்தியாவை பற்றி சொல்லும்போது அந்த கட்டுரையோட தொடக்கத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, India தன்னுடைய மதிப்பை, தன்னுடைய முகத்தை, தன்னுடைய அடையாளத்தை உலக அரங்கில் பெரிய அளவுக்கு மாற்றிட்டாங்க.
modi என்ற ஒரு நபரை நமக்கு பாகிஸ்தானியர்களுக்கு யாருக்குமே பிடிக்காது. அதை தூரம் வச்சு ஒதுக்கி வச்சுட்டு அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு உலக அரங்கில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஒரு அங்கீகாரம், தன்னுடைய ஒரு கௌரவம், இதை வந்து பெரும் அளவுக்கு அவங்க மாற்றி அமைச்சிட்டாங்க. இந்த இடத்துல pakistan தோற்று போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதற்கு சில உதாரணங்கள் வந்து அவர் சொல்கிறார். 1992 ஒரு $3 பில்லியன் அளவுக்கு தான் வந்து நம்மளோட அந்நிய செலாவணி கையிருப்புன்னு சொல்லுவாங்க, ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து நம்மக்கிட்ட இருந்தது. இன்றைக்கி $600 பில்லியன் கையிருப்பு இருக்குது. நம்ம $600 பில்லியன் இந்தியாவிட்ட இன்றைக்கி கையிருப்பு இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், 570லேருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். பட் அவர் கட்டுரை எழுதின டைமில் நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட, அதாவது pakistan, இப்போ நான் பேசுறது நம்மக்கிட்டன்றது pakistan கிட்ட. ஸோ நம்மக்கிட்ட $4 பில்லியன் தான் இருக்குது. ஸோ இந்த கேப்பெல்லாம் இனிமேல் ஃபில்ஃபில் பண்ண முடியாது. அது ஒன்று. நாம் வந்து America வை ஒரு பெரிய நண்பனாக இத்தனை வருஷம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய மக்களும் நம்மளுடைய அரசியல்வாதிகளும் America எதிர்ப்பு, America வை எதிர்த்திருக்கக்கூடிய வன்மம், இந்த அடிப்படை மதவாதத்தை சம்மந்தப்படுத்தி அந்த America வை வந்து ஒரு வில்லனாக பார்த்து நம்ம வந்து தொடர்ந்து எதிர்த்துட்டு வந்தோம். ஆனால் வெளியில் பேசும்போது America வந்து பாகிஸ்தானுடைய நண்பன் அப்படின்னு நம்ம ஒரு இரட்டை நிலைப்பாடு எடுத்தோம். அப்போது நமக்கு வந்து எப்பப்பெல்லாம் America வந்து இந்தியாவுக்கு நெருக்கமாக போகிறாங்களோ, பல இது காட்ஸா பேக்டாக இருக்கட்டும், இப்போ நடக்கக்கூடிய பல தொழில்நுட்பமாக இருக்கட்டும், நம்மளுடைய விமானங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இப்படிலாம் பண்ணும்போது வந்து America மேலே ஒரு வன்மத்தை இன்னும் நம்ம அதிகப்படுத்துகிறோம். இந்த இரட்டை நிலைப்பாடு வந்து பாகிஸ்தானுக்கு எந்த விதத்துலையுமே உதவலை, இது ஆக்சுவலாக இந்தியாவுக்கு உதவி இருக்குது அப்படின்றது அவரோட ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, அவங்களுடைய, அதாவது இந்தியாவுடைய நெடுநாள் நண்பனான Russia, அந்த Russia மேலே பல பொருளாதார தடைகள் போடப்பட்டுச்சு உக்ரைன் போருக்கு அப்புறம். ஆனால் அவங்கக்கிட்டேருந்து தங்கு தடை இல்லாமல் India வந்து கச்சா எண்ணெயை வாங்குது, கேஸை வாங்குது. அந்த கச்சா எண்ணெயிலேருந்து பெட்ரோல் டீசலும் இங்கே மாற்றி, இந்தியாவில் மாற்றி இதை வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து இதை உலகத்தில் எந்த நாடாலையுமே தடுக்க முடியல. உலகத்தோட இரு மிகப்பெரிய சக்திகளான ஒன்று Russia, ஒன்று America, இரண்டு நாடுகளுமே India எங்களுடைய பார்ட்னர், India எங்களுடைய நண்பன் அப்படின்னு போட்டி போட்டு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி உலகத்தில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக மாறிடுச்சு. இந்த இடத்துலையும் நம்ம நெருக்கத்தில் கூட கிட்ட கூட எங்கேயுமே இல்லை அப்படின்றது ஒரு இன்னொரு கருத்து. இதன் பிறகு அவர் இன்னொரு ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாரு, இந்தியாவோட வலிமையை பற்றி பேசுகிறார். India வந்து இன்றைக்கி ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம், 2035-37க்குள்ளே மூணாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும். இதை வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. இந்தியாவுடைய வளர்ச்சி சதவீதம் அப்படின்றது கடந்த 20 வருடங்களாக இருக்கிறதுலே அதிக வளர்ச்சியை சந்தித்த China, பிரேசில் போன்ற நாடுகளுக்கு நிகராக சில இடங்களில் கூடுதலாக இந்தியாவோட வளர்ச்சி தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. அப்போ இந்த பிரிட்ஜ், இந்த கேப்புன்றது ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. பாகிஸ்தானால் வந்து இந்த அளவுக்கு நினச்ச கூட பார்க்க முடியல, அப்படிப்பட்ட ஒரு இதுவும் இல்லை அப்படின்ட்டு. மூன்றாவது, நான்காவது வர்றது வந்து அரசியல். இத்தனை மொழிகள் இருந்தும் இத்தனை இனங்கள் இருந்தும் பல பிரச்சனைகள் உள்ள நார்த் ஈஸ்டில் ஆரம்பித்து இங்கே மாவோயிஸ்ட் பிரச்சனைகள் ஆரம்பித்து பிரிவினைவாதம் பேசுறது, Kashmir, காலிஸ்தான் போன்ற பல பிரச்சனைகள் இருந்தாலும் India தன்னுடைய ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்திக்கிட்டு வருதே ஒழிய அந்த நாடு வந்து எங்கேயுமே வந்து ஒரு சிதறத்துக்கான ஒரு சின்ன ஒரு இது கூட பண்ண விடலை. அந்த அளவுக்கு நாடை வந்து ஒருங்கிணைந்து வச்சுருக்காங்க. இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் அங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக ஆட்சி, அங்கே இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய நீதிமன்றங்கள், மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய இராணுவம், இந்த போன்ற மிக மிக முக்கியமான துறைகள் வந்து அரசியல் தலையிடலாமல் அவங்கவுங்க இயங்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளாக இல்லாமல் இருந்தாலும் நான் வந்து அவரோட மொழியில் பேசுகிறேன், அவரோட கண்ணோட்டத்தில் பேசுகிறேன். அதனால் வந்து நான் இந்த இதை நீங்கள் பாருங்கள். ஒரு பர்ஃபெக்ட் சினாரியோ அங்கே இல்லாமல் ஒரு 100% வந்து ஒரு அக்யூரேட்டாக இல்லாமல் இருந்தாலும் இந்த ஒருமைப்பாடு அப்படின்றது இந்தியாவோட ஒரு இன்றியமையான இதுவாக இருக்குது. நாம் வந்து அப்படி இல்லை, இருக்கிறதுல ஏற்கனவே ஒரு பிரிவினையை வந்து நம்ம சந்திச்சிட்டோம். கிழக்கு pakistan நம்மளை விட்டு போயிருச்சு. நம்மளுடைய ஜனநாயகம் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் இல்லை, நம்மளுடைய அரசியல்வாதிகளும் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. குடும்ப அரசியல் போன்ற விஷயங்களை வந்து அவர் இன்டைரக்டாக ரெஃபர் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு அவர் வந்து சொல்லக்கூடியது இந்தியாவுடைய பொருளாதாரம் 92களில் எப்படி இருந்துச்சு, அப்புறம் மன்மோகன் சிங் அவர்கள் வரும்போது 232 பில்லியன் அளவுக்கு வந்து அந்நிய செலாவணி கையிருப்பு நம்மக்கிட்ட இருந்துச்சு 2014. ஆனால் 14லேருந்து இப்போ இந்த 8 வருட காலத்துக்குள்ளே 213லேருந்து கிட்டத்தட்ட 600 பில்லியன் டாலர் India வந்து ஒரு அசுர வளர்ச்சியை வந்து பெற்றுச்சு. ஸோ அவங்களால வந்து எதையுமே இந்த இப்போ கோவிட் இந்த மாதிரி போன்ற விஷயங்களோ ஒரு போரே வந்தாலும் அவங்களால தாங்கக்கூடிய பொருளாதார வலிமை வந்து அந்த நாட்டுக்கு வந்து மிக மிக அதிகமாகிடுச்சு. pakistan நம்ம நாட்டுக்கு அது இல்லை அப்படின்றது இன்னொரு ஒரு பாயிண்ட்டு. அதன் பிறகு அவர் வந்து இன்னும் சில விஷயங்களை வந்து பேசுகிறாரு. modi அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக உருவெடுத்திருக்காரு. அதுக்கு வந்து ஒரு ஹிந்துத்துவா அப்படின்ற சில இடங்கள்ல இருந்தாலுமே பட் இது ஒரு நாட்டை வந்து ஒரு வலிமையாக ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. அவரோட தனிப்பட்ட ஆளுமையும் ஒரு பெரிய அளவுக்கு வந்து இது வந்து பிராண்டிங் வந்து ஒரு உலக அளவில் கொடுத்துருக்கு. எல்லா நாடுகளும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க இன்றைக்கி அப்படின்ட்டு. அதன் பிறகு இஸ்லாமிய நாடுகள்னு சொல்லக்கூடிய OIC நாடுகள் நம்ம சொல்லுவோம், சவுதி, கத்தார் போன்ற நாடுகள். இப்போ சவுதி வந்து நம்மளுடைய ஒரு மூத்த ஒரு அண்ணனா, ஒரு இஸ்லாமிய சகோதரனாக நம்ம பார்க்கக்கூடிய நாடு.
கிட்டத்தட்ட $72 பில்லியன் கொண்டு போய் இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டில் அவங்க வந்து $2 பில்லியன் கூட இன்வெஸ்ட் பண்ணல. அப்போது நம்ம நாட்டில் வந்து எந்த விதமான தொழில் வளர்ச்சிக்கு உண்டான முகாந்திரமே இல்லை. அப்போ அந்த நாட்டை நோக்கி தான் நம்மளுடைய நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள், ஒரு இஸ்லாமிய சகோதர நாடுன்னு சொல்லக்கூடிய சவுதி, கத்தார் போன்ற நாடுகளே வந்து இந்தியாவை தான் விரும்புகிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. இன்னொன்று ஒரு மித்தல், அம்பானி போன்ற எக்ஸாம்பிள் எடுத்திருக்காரு. இவங்கெல்லாம் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக உருவெடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய கார்பரேஷனோ ஒரு தொழிலதிபர்களோ பாகிஸ்தானில் இல்லை. கிட்டத்தட்ட 140 பணக்காரர்களில், உலகத்தோட பணக்காரர் லிஸ்ட்டில் வந்து 140 பேர் வந்து இந்தியர்கள் இருக்காங்க. 4 பேர் வந்து 100 டாப் 100ன்னு சொல்லக்கூடிய அதுலேயே இருக்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து அவங்க வளர்ந்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழில் வளர்ச்சி எதுவுமே இல்லை. அப்புறம் அவர் ஐபிஎல் கிரிக்கெட்டோட வளர்ச்சி, pakistan ஒரு பெட்டர் டீமாக இருந்துச்சு இந்தியாவோட. ஆனால் அவங்க ஐபிஎல் ஆரம்பித்து கிரிக்கெட்டோட மொத்த ஆளுமையை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஹாக்கியில் வந்து மொத்த ஆளுமையை எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி போன்ற விஷயங்களை அவர் இன்டைரக்டாக வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறாரு. அதன் பிறகு அவர் வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து, இனி வரும் காலங்களில் India ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு, ஒரு மிக முக்கியமான நாடாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம வந்து இந்திய China pakistan உறவை பற்றி பேசுகிறோம். இந்தியாவை எப்பப்பெல்லாம் வந்து China குடைச்சல் கொடுக்குதோ, இல்லை அங்கே கல்வான் போன்ற விஷயங்கள் நடக்குதோ, நாம் மக்கள் வந்து இங்கே பெரிய செலிப்ரேஷன் பெருசாக கொண்டாடுறோம், பாருங்கள் நம்மளுடைய இரும்பு சகோதரன்னு சொல்லக்கூடிய China வந்து இந்தியாவை நெருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கொண்டாடி மகிழ்கிறோமே தவிர அங்கே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பாயிண்ட்டை நம்ம விட்டுறோம். $138 பில்லியன் உண்ட மதிப்புள்ள வர்த்தகமும் China கிட்டையும் India கிட்டையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்லலை, ட்ரேட் டெபிஷிட்ன்ற விஷயத்த சொல்லலை. ஸோ 100 மில்லியன் பில்லியன் டாலர் வர்த்தகம் வந்து China வுடைய வர்த்தகம் வந்து இந்தியாவில் இருக்குது. அவங்க ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க, India இறக்குமதி பண்ணிட்டு இருக்கு. ஸோ பார்டரில் அவங்க என்னதான் சண்டை பிரச்சனைலாம் இருந்தால் கூட இந்த வர்த்தகம் பாதிக்காத அளவுக்கு தான் இரு நாடுகளுமே நடந்துக்குது. அதை வந்து நம்ம ஒதுக்கி தள்ளிட்டு போக முடியாது. China எடுத்தோம் கவுத்தோன்னு இந்தியாவை ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கு இந்த பொருளாதார வளர்ச்சி பற்றி சொல்கிறாரு. இனி வருகால காலங்கள்லையும் China வந்து தன்னுடைய இந்தியாவை ஒரு மிகப்பெரிய பொருளாதார நண்பனாக பார்க்கும், ஒரு பொருளாதார சந்தையாக பார்க்கும். அந்த சந்தையாக பார்க்கறதுக்காகவாது India கிட்ட பெரிய அளவுக்கு யுத்தங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அங்கே நடக்கக்கூடிய சண்டைகளே வந்து ஆயுதங்கள் இல்லாமல் ஒரு லோ லெவல் கான்ஃப்ளிக்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு. ஆனால் China pakistan உறவு பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நாட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விற்றுக்கிட்டு இருக்கோம். அவங்க கொடுக்குற கடன்கள் எல்லாமே நம்மளால் திரும்ப கட்ட முடியாதுன்ற தெரிஞ்ச ஒரு இதில் தான் வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல pakistan China உறவு அப்படின்றது pakistan ஒரு China காலனியாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் India China உறவில் ஒரு வலிமையான $130 40 பில்லியன் அளவுக்கான வர்த்தகத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க, இன்னும் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதன் பிறகு இந்திய இராணுவத்தை பற்றி பேசுகிறாரு. மூன்றாவது மிகப்பெரிய இராணுவம், இரண்டாவது மூன்றாவது மிக வலிமையான இராணுவம். ஆனாலும் வந்து ஒரு கன்வென்ஷனலாக இல்லாமல் இருந்தாலும் கடந்த ஒரு 8-10 வருடங்களில் அந்த நவீனமயமாக்குதல்னு சொல்லக்கூடிய மாடர்னைசேஷன் நோக்கி அதிவேகமாக அவங்க போயிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுறக்கூடிய ஸ்டார்ட் அப்பாக இருக்கட்டும், அந்த மேக் இன் India போன்ற ஆத்ம நிர்பார் போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், இந்தியாவை ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு மாடர்னைஸ்டு ஒரு இராணுவமாக மாற்றணும் அப்படின்றதுக்கான முனைப்போடு அவங்க போயிட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட் எதுவுமே வந்து நம்ம பாகிஸ்தானில் எடுக்கல, இன்னும் நம்ம வந்து பழைய கண்ணோட்டத்தில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு. அதன் பிறகு India அவர் வந்து இப்போ அடுத்ததுக்கு வர்றார், இப்போது சொல்யூஷனுக்கு வர்றார். இந்த சொல்யூஷன் என்ன அப்படின்னா, India pakistan இந்த வெறுப்பு, இந்த India மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு, இந்த பொறாமை, இந்த உள்ளூரில் பண்ணுற விஷயங்கள்னால வெளிநாட்டில், அதாவது America, கனடா, ஐரோப்பிய நாடுகள் போன்ற நாடுகளில் பாகிஸ்தானியர்களோட மதிப்பும் வந்து பெரிய அளவுக்கு சரிஞ்சிருக்கு. இந்த 8 வருடங்களில் இந்தியர்களோட இந்த மதிப்பும் வந்து ஒரு 10-12 வருட காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கு. சில இடங்களில் நாமளும் இந்தியர், இது வந்து யூகேலேருந்து பார்க்குற நம்மளோட நேயர்களுக்கு தெரியும், இல்லை கனடாலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானிகள் யாருமே, பாகிஸ்தானிகள் ஈவன் பங்களாதேஷியில் எடுத்துக்குமே, அவங்களோட ஒரிஜினல் ஐடென்டிட்டியை வந்து கொடுக்க காமிக்க மாட்டாங்க. அதாவது அவங்க ஹோட்டலே ஆரம்பிக்கினா கூட இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லி நம்ம நாட்டு பேர் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இதை பற்றி இங்கே யூகேலேருந்து பார்க்குற மக்கள், மலேசியாவில் இருக்கவங்க கூட உங்களுக்கு தெரியும், சிங்கப்பூரில் நம்மளோட நண்பர்கள் இருக்காங்க. தயவுசெய்து நான் என்ன சொல்ல வரேன்றது நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கமெண்ட்டாக போடுங்க. ஏன்னா நீங்கள் அங்கே இருக்கீங்க, உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு நான் சொல்கிறத விட நீங்கள் போடுற கமெண்ட் வந்து இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்தியாவை வந்து ஒரு எதிரி நாடாக பார்த்துட்டு இருக்கிற போக்கு இனிமேல் பாகிஸ்தானுக்கு வந்து இதுவே இருக்காது. India அதாவது ஒரு மேலை நாடு, இந்த பக்கம் America, இந்த பக்கம் ஐரோப்பா போன்ற நாடுகளில் ஒரு தராசில் இந்தியாவையும் இன்னொரு தராசில் பாகிஸ்தானையும் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. India அதை உடச்சி எறிஞ்சு அவங்க வந்து முன்னேறி போயிட்டாங்க. இனிமே இந்தியாவை சார்ந்து ஒரு வெளியுறவு கொள்கையை வகுக்கக்கூடிய எந்த ஒரு நாடுமே பாகிஸ்தானை இன்னொரு தட்டில் வச்சு பார்க்காது, இன்னொரு தராசில் வச்சு பார்க்காது. pakistan வந்து அவர் ரொம்ப ஒரு அருமையாக ஒரு ஆங்கிலத்தை எழுதியிருக்காரு, ஃபுட் நோட் அப்படின்றது. அதாவது நீங்கள் ஒரு பெரிய ஒரு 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 கதை எழுதிட்டு கடைசியாக பின் குறிப்புன்னு போட்டு ஒரு சின்ன ஒரு இது எழுதுவீங்க, நன்றி இவர்களுக்குன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தான் வந்து பாகிஸ்தானை வந்து இன்னைக்கு India வச்சிருக்கு. India வந்து அவங்க பாகிஸ்தானெல்லாம் தாண்டி நம்ம நாட்டெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டாங்க. இந்த இடைவெளி இனி வந்து எந்த ஜென்மத்திலையுமே வந்து இதை வந்து இந்த இடைவெளியை குறைக்கிறதுக்கோ இல்லை சமமாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு ஒரு மூத்த இராணுவ அதிகாரி, அவரை பற்றி கட்டுரைகள் நான் படிச்சிருக்கேன். ஒரு உண்மையான ஒரு பாகிஸ்தானி நேஷனலிஸ்ட், தன்னோட நாட்டுக்காக இது பண்ணவர். ஜெனரல் பாஜ்வா இவர்கள் போல் 15,000 16,000 கோடி கொள்ளெல்லாம் அடிக்காமல் ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்திருக்காரு. அவரோட ப்ரொஃபஷன்லையுமே அவர் வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் அதிகாரியாக, நாட்டுக்காக தேசப்பற்று மிக்க ஒரு அதிகாரியாக இருந்திருக்காரு. ஸோ அவர் எழுதின கட்டுரையில் அது முக்கியமான ஒரு பத்திரிகை, மிக மிக முக்கியமான பத்திரிகை வரும்போது நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய எதிரி நாடுன்னு பார்க்கக்கூடிய pakistan நம்மளை எப்படி பார்க்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய உண்மையான தேசபக்தர்கள் அறிவாளிகள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றதுக்கான ஆர்டிக்கல் தான் இது.
இது வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு புலங்காகி நம்ம அமைஞ்சிக்க முடியாது. பட் எதிரிகள் பார்வையில் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றது நமக்கு முக்கியமாக முக்கியம். China நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம வெகு விரைவில், அது ஒரு பெரிய டெப்த்தான சப்ஜெக்ட், ஒரு 20-30 நிமிஷத்தில் போட முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு 3-4 இதாக பிரேக் பண்ணி பார்ப்போம். China நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வருங்காலங்களில் பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து வந்து நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்குள்ளே வரணும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு வேண்டுகோள். இதுக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி நிறுவனம், ஒரு நேஷ்னல் செய்தி ஊடகம் வந்து நடத்தின சர்வேல இந்தியாவுடைய ஜியோ பாலிட்டிக்ஸ், India வெளியுறவு கொள்கை எடுக்கக்கூடிய முடிவுகள் உள்ளூர் அரசியலை எப்படி அஃபெக்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்குறோம். இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை மேலே கிட்டத்தட்ட 80% மக்கள் வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் மேலேயும் நம்பிக்கை வச்சுருக்காங்க, நம்மளுடைய வெளியுறவு கொள்கை மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்கன்றது ஒரு இது வருது. ஸோ அப்போ அந்த கொள்கை மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னா நிச்சயமாக அந்த கொள்கைகளை பற்றி தெரிஞ்சிருக்கும். India China வை ஒரு பெரிய எதிரியாக இந்தியர்கள் பார்க்குறாங்க அப்படின்ற போன்ற பல செய்திகள் வந்து அதில் வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ், புவிசார் அரசியல் அப்படின்றது நம்மளை எல்லாரையுமே பாதிக்கும். எங்கேயோ யுக்ரைன் பிரச்சனை, Russia பிரச்சனை, நம்ம ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க ஒரு காலம் முன்னாடி. ஆனால் இங்கே பெட்ரோல் விலை நம்ம ஏறி 110 ரூபா 120 ரூபாய்க்கு பெட்ரோல் போடும்போது நமக்கு தெரிஞ்சுது. ஸோ புவிசார் அரசியல், இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்ன்றது நம்மளோட வாழ்க்கையில் கலந்த ஒன்று. The world is one. So நம்ம சேனலை கொண்டு போய் இன்னும் நம்ம நண்பர்கள்ட்ட சேருங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.